Welcome to Jarajit Nethra Baby Names channel.
Asan சக்தி வாய்ந்தவன், நியூமராலஜி எண் ஆறு. அதீப் அரசன் போன்றவன், நியூமராலஜி எண் ஒன்று. அபிஷேக் வழிபாடு கொண்டவன், நியூமராலஜி எண் ஆறு. அமீன் நேர்மையானவர், நியூமராலஜி எண் இரண்டு. அயான் கடவுளின் பரிசு, நியூமராலஜி எண் ஒன்பது. ஐமான் நற்குணமுள்ளவன், நியூமராலஜி எண் நான்கு. ஆசாத் நல்லொழுக்கம் கொண்டவன், நியூமராலஜி எண் நான்கு. ஆஜித் சூரிய பகவான் போன்றவன், நியூமராலஜி எண் இரண்டு. ஆத்விக் தனித்துவமானவன், நியூமராலஜி எண் ஆறு. ஆரின் மலையின் வலிமை கொண்டவன், நியூமராலஜி எண் ஒன்று. ஆரியவீர் துணிச்சலானவன், நியூமராலஜி எண் ஐந்து. ஆர் என் போர்வீரன் போன்றவன், நியூமராலஜி எண் இரண்டு. கியான் கடவுளின் அருள் கொண்டவன், நியூமராலஜி எண் ஒன்று. நந்தன் சிவபெருமான் போன்றவன், நியூமராலஜி எண் மூன்று. யாத்ரா புனித பயணம் மேற்கொள்பவன், நியூமராலஜி எண் ஒன்று. யாஸ் வெற்றி கொண்டவன், நியூமராலஜி எண் ஒன்று. யுக் சொர்க்கத்திற்கான கதவு, நியூமராலஜி எண் ஒன்று. ரயான் சொர்க்கத்திற்கான கதவு, நியூமராலஜி எண் இரண்டு. ரித்விக் நற்குணம் கொண்டவன், நியூமராலஜி எண் ஏழு. ரியான் அரசன் போன்றவன், நியூமராலஜி எண் ஒன்பது. லவிஸ் அழகானவன், நியூமராலஜி எண் ஒன்று. லிங்கா சிவபெருமான் போன்றவன், நியூமராலஜி எண் ஐந்து. வியான் பகவான் கிருஷ்ணர் போன்றவன், நியூமராலஜி எண் ஐந்து. வேதாந்த் இந்துக்களின் புனித நூல், நியூமராலஜி எண் ஏழு. ஜார் பேரரசர் போன்றவன், நியூமராலஜி எண் நான்கு. ஹாரூன் நம்பிக்கை கொண்டவன், நியூமராலஜி எண் ஒன்பது. கிரேதன் பெரிய இதயம் கொண்டவன், நியூமராலஜி எண் ஒன்பது. கிரேகான் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், நியூமராலஜி எண் ஆறு.
Thank you for watching this video. Please like, share and subscribe.